கூர்வாளின் அரசியல் அலசல்.
முகநூலில் பெறப்பட்ட விமர்சனங்களின் தொகுப்பு. அல்மசூரா முகநூல் பக்கம் இவ்வாறு கூறுகிறது. 4 முன்னணி வேட்பாளர்களில் முதன்மை பெறப்போவது யார்? இப்போதுள்ள நிலவரம் மற்றும் இனிவரும் நிலவரம் பற்றி பார்ப்போம். விரும்பியோ விரும்பாமலோ இப்போது UNP மற்றும் மொட்டு கட்சியின் பொது வேட்பாளர் என்ற நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் உள்ளார். இரண்டாவது இடத்தில் சஜித் பிரேமதாசவும், மூன்றாவது இடத்தில் அனுரகுமார திசாநாயக்கவும், நான்காம் இடத்தில் நாமல் ராஜபக்ஷவும் உள்ளனர். இந்த நிலவரத்தின்படி ரணில் சஜித் அணிகளுக்கு இடையேதான் முதல் வாரத்தில் கடுமையான போட்டி நிலவும். வேட்புமனுவின் பின்னர் சஜித் தரப்பில் உள்ள முக்கியஸ்தர்கள் சிலர் ரணிலின் பக்கம் சாயும் நிலை ஏற்பட்டால் இறுதியில் ரணிலுக்கும் சஜித் பிரேமதாசவிற்கும் இடையேதான் போட்டி நிலவும். ரணிலின் பக்கம் பிரச்சார பணிகளில் மிக பலம் வாய்ந்தவர்கள் உள்ளனர். சஜித் பிரேமதாசவின் பக்கம் ஒரு சிலரே உள்ளனர். ஆளும் தரப்பின் அதிகார பலம், அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பலம், பேச்சாற்றல் என்பன ரணில் விக்ரமசிங்கவிற்கு பெரும் பலம் சேர்க்கும் என்றே நம்பலாம். சஜித் மற்றும் அனுர தரப்பிற்கு இவை மிக மிக கம்மியாகவே காணப்படுகிறது. இளைஞர்கள் மட்டத்தில் அனுரகுமாரவிற்கு ஆதரவு இருந்த போதிலும் நடுத்தர வர்க்கத்தின் ஆதரவு குறைவாக காணப்படுகிறது. 4 முக்கிய அணிகள் களத்தில் இருப்பதால் தேர்தல் வன்முறைகள் அதிகம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் அதிகம் இருக்கிறது. குறிப்பாக பிளவுபட்டுள்ள மொட்டு தரப்பிற்குள்ளேயே அதிகமான விரிசல் ஆங்காங்கே ஏற்படக்கூடும். மேற்சொன்ன இவையாவும் இறுதி முடிவாக ஆகிவிடப் போவதில்லை. தேர்தல் பிரச்சாரம் மற்றும் தேர்தல் வன்முறைகள் என்பனவும் இறுதி நேரத்தில் மக்கள் மனதிலும் கள நிலவரத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்திவிடக்கூடும். தற்போதைய நிலவரப்படி பிரதேச, மாவட்ட மற்றும் மாகாண ரீதியாக உள்ள அரசியல் பிரமுகர்களின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவின் பக்கமே காற்றடிக்கிறது. இவற்றையெல்லாம் தகர்த்து உடைத்தெறிந்து மக்கள் செல்வாக்கை அள்ளி பெறும் அளவிற்கு ஆளுமையும் அதிகாரமும் திறமையும் சஜித் அனுர அணிகளுக்கு வருமா என்பதை பிரச்சாரம் ஆரம்பித்து ஒரு வாரத்தில் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இப்போது ஒரு பெரும் படையணி ரணில் விக்ரமசிங்கவின் பக்கம் சாய்ந்திருப்பதால் தனித்து நின்று SJB அல்லது NPP கட்சியால வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் மிக குறைவு. ஒப்பந்தம் ஒன்றின் மூலம் SJB மற்றும் NPP இணைந்து பயணிக்குமாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க அணிகளை ஆட்டம் காண செய்ய அது உதவும். ஆனால் SJB விரும்பினாலும் அதனுடன் கொள்கை ரீதியாக NPP ஒருபோதும் இணையப் போவதில்லை. ஆக SJB, NPP, SLPP, Sarath Fonseka, Champika Ranawaka, Wimal Weerawansa, Wijeyadasa Rajapaksa உட்பட எந்த அளவுக்கு தனித்தனியாக கட்சிகள் பிரிந்து நிற்கிறதோ அந்த அளவுக்கு ரணில் விக்ரமசிங்கவிற்கு வெற்றி பெறும் வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கப் போகிறது. இறுதி கட்டத்தில் தனி வேட்பாளர்கள் சிலர் சுய ஒப்பந்தங்கள் ஊடாக முன்னணி வேட்பாளர்களின் பக்கம் சைடு எடுப்பார்கள். அது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தப் போவதில்லை. எனினும் தனிப்பட்ட வாசிகளை அவர்களுக்கு அது கொண்டு வரும். இதற்கிடையே வழமை போன்று இந்த தேர்தலிலும் சதி சூழ்ச்சிகள், இனவன்முறைகள் என்பவற்றையும் பலர் முயற்சிக்கக்கூடும். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான வாய்ப்புகளை கடந்த இருவருடமாக இல்லாமல் செய்திருக்கிறார்.
இம்முறை தனது அதிகாரத்தின் கீழ் இனவாத கருத்துக்களையும் கும்பல்களையும் தலை தூக்க விடாமல் செய்திருக்கிறார் என்பது நிம்மதியான விடயம். எனவே இவற்றையெல்லாம் கடந்து துணிந்து கடைசியில் யாருக்கு அதிகாரம் கிடைக்கப் போகிறது என்பதை ஆண்டவன் மட்டுமே அறிவான். அடுத்த வாரம் அடுத்த அப்டேட் எதிர்பாருங்கள். இவை யாவும் வெறுமனே சனத்திரள் பார்த்தோ, பேஸ்புக் பார்த்தோ, தெருவில் பேசும் கதைகள் கேட்டோ எழுதப்பட்டவை அல்ல. யதார்த்தம் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் யார் மீதும் எந்த திணிப்பும் இல்லை, திருகுதாளமும் இல்லை. பொறுத்திருந்த அடுத்தடுத்த நகர்வுகளின் மூலம் யதார்த்தங்களை புரிந்து கொள்ளுங்கள்.